இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் முப்பத்து மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
மக்கபேர் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி இரண்டிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது முடிய. அந்நாள்களில் யூதாவும் அவருடைய சகோதரர்களும் நம் பகைவர்கள் முறியடிக்கப்பட்டார்கள். இப்போது நாம் புறப்பட்டு போய் திரு உறைவிடத்தை தூய்மைப்படுத்தி மீண்டும் கடவுளுக்கு உரித்தாக்குவோம் என்றார்கள். எனவே படை வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து சீயோன் மலைக்கு ஏறி சென்றார்கள். நூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிஸ்லேவு மாதமாகிய ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் விடியற்காலையில் அவர்கள் எழுந்திருந்து தாங்கள் எழுப்பியிருந்த புதிய எரிபலி பீடத்தின் மீது திருச்சட்டத்தின்படி பலி ஒப்பு கொடுத்தார்கள். வேற்றினத்தார் பலிபீடத்தை தீட்டுப்படுத்தியிருந்த அதே காலத்தில் அதே நாளில் அது மீண்டும் அர்ப்பணிக்கப்பட்டது. அப்பொழுது பாடல்களும் நரம்பிசை கருவிகளும் யாழ்களும் கைத்தாளங்களும் முழங்கின. எல்லா மக்களும் குப்புற விழுந்து தங்களுக்கு வெற்றியளித்த விண்ணக இறைவனை வழிபட்டு வாழ்த்தினார்கள். பலியிட அர்ப்பணிப்பு விழாவை எட்டு நாள் கொண்டாடி மகிழ்ச்சியோடு எரிபலிகளை செலுத்தினார்கள். நல்லுறவு பலியும் நன்றி படையலும் ஒப்பு கொடுத்தார்கள். பொன் முடிகளாலும் குமிழ்களாலும் கோவிலின் முகப்பை அணி செய்து வாயில்களையும் அறைகளையும் புதுப்பித்து கதவுகளை மாட்டினார்கள். மக்கள் நடுவே மிகுந்த அக்களிப்பு நிலவியது. வேற்றினத்தாரின் பழிசொல் நீங்கியது.
ஆண்டுதோறும் குறிப்பிட்ட காலத்தில், அதாவது கிஸ்லேவு மாதம் இருபத்தைந்தாம் நாள் முதல் எட்டு நாள் வரை அக்களிப்போடும் அகமகிழ்வோடும் பலியிட அர்ப்பணிப்பு விழாவை கொண்டாட யூதாவும் அவருடைய சகோதரர்களும் இஸ்ரேல் சபையார் அனைவரும் முடிவு செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் ஒன்று குறிப்பேடு. பல்லவி. மாட்சிமிகு உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன. ஏனெனில் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் இருக்கும் அனைத்தும் உம்முடையவை. பல்லவி. மாட்சிமிகு உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆட்சியும் உம்முடையதே. நீர் யாவருக்கும் தலைவராய் உயர்த்த பெற்றுள்ளீர். செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன. பல்லவி. மாட்சிமிகு உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே. நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உம் கையில் உள்ளன. பல்லவி. மாட்சிமிகு உம் பெயரை போற்றுகிறோம் ஆண்டவரே. அல்லேலுயா, அல்லேலுயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்து ஐந்திலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்த தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். மாட்சிமிகு உம் பெயரை போற்றுகின்றோம் ஆண்டவரே. இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, புதிதாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர் எப்பொழுதும் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார். இது பலருக்கும் வியப்பை தந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் இவர் திருப்பலிக்கு சென்று கொண்டிருந்தபோது விரலில் கட்டுப்போட்டு சென்றிருந்தார். விரலில் கட்டுடன் இவர் திருப்பலியில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்த இவருக்கு அறிமுகமான ஒருவர் திருப்பலி முடிந்ததும் இவரிடம் வந்து, விரலில் பெரிய கட்டு போட்டிருக்கிறீர்கள், இருந்தும் நீங்கள் கடவுளை போற்றி புகழ்கிறீர்களே என்றபோது இவர், நான் வேலை பார்த்து கொண்டிருந்தபோது என் விரலை தெரியாமல் வெட்டிவிட்டேன். முதலில் எனக்கு விரலை வெட்டிவிட்டேனே என்று வருத்தமாக இருந்தது. பிறகுதான் விரலைத்தானே வெட்டி கொண்டேன், கையை வெட்டவில்லையே என்று கடவுளை போற்றி புகழ்ந்தேன் என்றார். தன் விரல் தானே வெட்டப்பட்டது, கை வெட்டப்படவில்லையே என்று கடவுளை போற்றி புகழ்ந்த இந்த மனிதர், நாம் எப்பொழுதும் கடவுளை போற்ற வேண்டும் என்ற செய்தியை நமக்கு உணர்த்துகிறது. இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலில் தாவீது மன்னர், மாட்சி மீது உமது பெயரை போற்றுகின்றோம் ஆண்டவரே என்கிறார்.
தாவீது மன்னர் எருசலேம் திருக்கோவில் கட்டுமான பணிக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்த பின் சபையாரிடம் பேசுகின்ற வார்த்தைகள்தான் இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக் கேட்டது. தாவீது போரில் மிகுதியான குருதியை சிந்தியதால் ஆண்டவராகி கடவுள் அவரிடம், என் பெயருக்கு நீ கோவில் கட்டமாட்டாய் என்று முதல் குறிப்பேடு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டில் சொல்லியிருப்பார். இதனால் தாவீது மன்னர் தன்னால் கோவில் கட்ட முடியவில்லையே என வருந்தாமல் தன் மகன் கோவில் கட்டட்டும் என்று அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வார். மேலும் சபையாரிடம் அவர், என் மகன் சாலமோனை மட்டுமே கடவுள் தேர்ந்து கொண்டார். அவன் அனுபவமற்ற இளைஞன், செய்ய வேண்டிய பணியோ பெரிது என்று சொல்லி, ஆண்டவரே நீர் என்றென்றும் வாழ்த்து பெறுவீராக என்று அவரை வாழ்த்துகின்றார். இஸ்ரவேலின் மன்னராக இருந்த தாவீது எப்போதும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார். அதிலும் குறிப்பாக அவர் தன்னுடைய வாழ்வின் கடைசி காலத்தில் கடவுளை மிகுதியாக போற்றி புகழ்ந்தார். ஆண்டவராகி கடவுள் வலிமையும் பெருமையும் மாட்சியும் உடையவர். அவரை நாம் போற்றி புகழ்வது தகுமே. எல்லாம் வல்லவரை நாம் எப்போதும் போற்றி புகழ்வோம். கடவுளை நாம் போற்றி புகழ்கின்ற போது அதனால் பயனடைபவர்கள் நாம் தானே. கடவுளிடமிருந்து நாம் எவ்வளவு பெற்றுக்கொண்டோம் என்பதல்ல, மாறாக பெற்றுக்கொண்டதற்காக நாம் கடவுளுக்கு எவ்வளவு நன்றி செலுத்துகிறோம் என்பதே முக்கியம். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள் என்று திருப்பாடல் தொன்னூற்று ஆறு இரண்டில் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஆகையால் நாம் தாவீதைப் போல ஆண்டவரை போற்றி புகழ்வது தகுமே. கோவிலை உங்களால் எதுவும் செய்ய முடியாது. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சிற்றூரில் இருந்த நாத்திகர், அதாவது கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர், அதே ஊரில் இருந்த ஒரு கிறிஸ்துவ விவசாயி கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு ஒரு நாள் கூட தவறாமல் கோவிலுக்கு சென்று வருவதை வியப்போடு பார்த்தார் அந்த நாத்திகர்.
ஒரு நாள் நாத்திகர் விவசாயியிடம், உங்களுடைய கோவிலை இடித்து தரமட்டமாக்கப் போகிறேன், இதன் மூலம் நான் உங்களுடைய மனத்திலிருந்து இயேசுவை பற்றிய எண்ணமே இல்லாமல் செய்யப் போகிறேன், அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று பார்க்கிறேன் என்று மிரட்டினார். அதற்கு அந்த விவசாயி அவரிடம், நீங்கள் வானத்தையும் அதில் உள்ள விண்மீன்கள் கூட கீழே இழுத்து போடலாம், ஆனால் எங்களுடைய கோவிலை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் எங்களது கோவில் இயேசுவில் அடித்தளமிடப்பட்டிருக்கிறது என்று தீர்க்கமான குரலில் மறுமொழி பகர்ந்தார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளை அல்லது இயேசுவை அடித்தளமாக கொண்டு கட்டி எழுப்பப்பட்டிருக்கும் கோவிலை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இன்றைய இறைவார்த்தை எருசலேம் திருக்கோவிலில் நடந்த முறைகேடுகள் களையப்பட்டு அதன் புனிதத்தன்மை நிலைநாட்டப்படுவதை பற்றி கூறுகிறது. யூதர்களை பொறுத்தளவில் எருசலேம் திருக்கோவில் அவர்களுடைய வாழ்வில் ஒரு முக்கிய அங்கம். இன்னும் சொல்லப்போனால் அது அவர்களுடைய அடையாளமாக இருந்தது. அப்படிப்பட்ட எருசலேம் திருக்கோவிலின் பலிபீடத்தில் பாகாலை தெய்வத்தின் சிலையை நிறுவி அதை தீட்டுப்படுத்தினான் நான்காம் அந்தியோக்கு எப்பிபான் என்ற மன்னன். இதை மத்தத்தியாவின் மகனான யூதாவும் அவருடைய சகோதரர்களும் அப்புறப்படுத்தி கோவில் அர்ப்பணிப்பு விழாவை கொண்டாடுகின்றார்கள். அதை பற்றிதான் இன்றைய முதல் வாசகம் எடுத்து கூறுகிறது. நற்செய்தியில் இயேசு எருசலேம் திருக்கோவிலுக்கும் நுழைகின்ற போது அது இறைவேண்டலின் இல்லமாக இல்லாமல் கள்வர் குகையாக இருந்ததால் அங்கே விற்பனை செய்து கொண்டிருந்தவர்களை விரட்டியது அதன் புனிதத்தன்மையை நிலைநாட்டுகின்றார். ஆம், கோவில் என்பது இறைவேண்டலின் இல்லமாக இருக்கவே ஒழிய அது வியாபார கூடமாக இருந்து அதன் புனிதத்தன்மையை இழந்து நிற்கக்கூடாது. எப்பொழுது கோவில் இறைவேண்டலின் வீடாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அங்கே கடவுள் குடிக்கொண்டிருப்பார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கோவில் இறைவன் குடிக்கொண்டிருக்கும் இடம் என்பதால் அதன் புனிதத்தன்மை போற்றி பாதுகாப்போம்.
நம் உள்ளம் என்னும் கோவிலுக்குள் குடிக்கொண்டிருக்கும் அதே ஆவியார்தான் அடுத்தவருக்குள்ளும் குடிக்கொண்டிருக்கின்றார் என்பதை உணரும் யாரும் மற்றவரை இழிவாக கருதமாட்டார். மாசற்ற வழியில் நடப்பவர் மட்டுமே ஆண்டவரின் இல்லத்திற்குள் நுழைய தகுதியுடையவர். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஆன்றோர் வாக்காக, கோவிலுக்கு அருகில் இருப்பவன் கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றான் என்கிறது ஒரு முதுமொழி. நாம் இக்கூற்றினை பொய்யாக்கப் போகிறோமா அல்லது உண்மையாக்கப் போகிறோமா? சிந்திப்போம். நாம் கோவிலுக்கு நெருக்கமாக இருந்து அதன் மூலம் ஆண்டவருக்கு மிக நெருக்கமாக இருந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.